சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்காது. உனக்கு தேவையான விஷயம் இதுவரை உன் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை. இதுவரை உன் வாழ்க்கையில் எல்லாமே சோகமான விஷயங்கள் மட்டும்தான் நடந்தது. நீ நினைத்திருப்பாய், கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை, கேட்காதது அனைத்துமே கிடைத்து கொண்டே இருக்கிறதே என்று. இனி நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். நீ கேட்காமல் இருக்கிறாய். நிம்மதி இல்லாமல், செல்வங்கள் இல்லாமல், இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒரு துளி கூட இருக்காது. நான் சொன்னால் நிச்சயமாக அனைத்துமே நிறைவேற்றி தருவேன். இந்த இதை நம்பினார்கள், ஆனால் இப்பொழுது நம்பவில்லை. காரணம் என்ன தெரியுமா? எதையுமே செய்வது கிடையாது. எல்லா விஷயத்திலும் அலட்சியமாக இருக்கிறாய். அவசரம் என்று கேட்டால் கூட உதவி செய்யவே இல்லை என்று சிலர் என்னை விட்டு ஒதுங்கிவிட்டார்கள். அது எனக்கும் தெரியும். உன்னிடமே என்னை பற்றி மிக மிக பெருமையாக பேசினார்கள். ஆனால் இப்பொழுது என்ன சாய், நான் வணங்கினேன், ஒன்றுமே நடக்கவில்லை என்று உன்னிடமே சொல்கிறார்கள். மாறிவிட்டார்கள். பொறுமை கிடையாது. எல்லா விஷயத்திலும் அவசரம். உன்னுடைய பொறுமைக்கு தகுந்த நற்பலன்கள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வைத்த ஒவ்வொரு பூஜையும், நீ வைத்த எனக்கு ஒவ்வொரு பூக்களும், ஒவ்வொரு இனிப்பான பலகாரங்களும் அனைத்தும் உன்னிடம் வந்து நல்ல விதமாக சேரும். நான் எதையுமே எடுத்துக்கொள்பவன் அல்ல. ஒரு ரூபாய் எனக்காக நீ கொடுத்தால் அதை விட பல மடங்காக நான் திருப்பித் தருவேன். என்னை நீ யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு வற்றாத செல்வம், குறைவில்லாத சந்தோஷத்தையும் நான் அள்ளி அள்ளி வாரி வழங்குவேன். இது தெரிந்தாலே என்னை விட்டு யாரும் நகர மாட்டார்கள். நான் செய்யும் வரை காட்டு நான் அவர்களுக்கு செய்வதை உணரவும் செய்வார்கள். சோதனை வருகிறதே என்று செய்து கொண்டிருக்கும் விஷயத்தை விட்டு விடாதே. என்னையும் தான் சொல்கிறேன். சோதனை தருகிறேன் என்பதற்காக என்னையும் நம்பாமல் இருந்து விடாதே. உனக்கான அனைத்து விஷயமும் நடக்கும் என்று சோதனை காலங்களாக இருக்கும். நாளைக்கு நிச்சயமாக இந்த சோதனை காலங்களை திருப்பி பார்த்தால் இதுவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். புரிகிறதா? நிச்சயமாக சாதித்துப்பார். வாழ்க்கையில் சாதிக்கும் அளவுக்கு உனக்கு தைரியம், பக்குவம் இருக்கிறது. சாதிப்பாய். உனக்காக நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.